எல்லா இடங்களிலும் ஒரு பெயர் ஆர்வத்தோடு உங்களுக்கு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வருகிறார்கள் உங்கள் சுற்றுப்பயணத்தில். மற்றவர்களின் சுற்றுப்பயணத்தை விட உங்கள் சுற்றுப்பயணத்தில் அலைகடல் போல மக்கள் வருவதும் அவர்கள் ஆதரவை காட்டுவதும் திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு தமிழகத்தினுடைய மக்கள், வாக்காளர் பெருமக்கள் முழு ஆதரவையும் தருகிறார்கள் என்பதை இது நிரூபிக்கின்றது. ஆகவே ஒரு மகத்தான வெற்றியை எதிர்நோக்கித்தான் சட்டமன்ற தேர்தலை நாம் சந்திப்போம். அது உங்கள் தலைமையிலான கூட்டணி, நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு சகோதரர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு, dravida model அரசு மிக பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று, அறுதி பெரும்பான்மை பெற்று, absolute majority on its own, Dravida Munnetra கழகத்துக்கு மட்டுமே அறுதி பெரும்பான்மை கிடைக்கக்கூடிய விதத்தில் தான் வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் இருக்கும் என்று என்னுடைய கருத்தை பத்திரிகையாளர்களிடத்திலே நான் பதிவு செய்கிறேன்.